கோயம்புத்தூரிலிருந்து முன்பு இயக்கப்பட்ட பயணிகள் ரயில்களை மீண்டும் இயக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை பொதுமக்களிடையே தற்போது எழுந்திருக்கின்றது. கோயம்புத்தூரிலிருந்து சேலத்திற்கும் கோயம்புத்தூரிலிருந்து திண்டுக்கலுக்கும் முன்பு இயக்கப்பட்டு நிறுத்தப்பட்ட பயணிகள் ரயில்களை மீண்டும் இயக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை தற்போது முன்வைக்கப்பட்டுள்ளது. எதனால் இந்த ரயில்கள் அனைத்தும் நிறுத்தப்பட்டது, மீண்டும் இயக்கப்படுமா என்ற ஒரு கோரிக்கை எதனால் எழுப்பப்படுகிறது என்பதை பற்றி தான் இந்த ஒரு வீடியோ டீட்டெயில் பார்க்க போறோம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் போட்டுருங்க. அப்போது நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கோயம்புத்தூரிலிருந்து சேலத்திற்கு இயக்கப்பட்டு வந்த பயணிகள் ரயில் கடந்த ஒரு வருடத்திற்கு முன்பு நிறுத்தப்பட்டது. அதே போலவே கோயம்புத்தூர் திண்டுக்கல் இடையே மீட்டர் கேஜ் காலத்தில் இயக்கப்பட்ட பயணிகள் ரயில்கள் தற்போது அகலப்பாதையாக மாற்றிய பிறகு தற்போது வரை இயக்கப்படவில்லை. விழா காலங்களில் மட்டுமே இயக்கப்படும் இந்த ரயில் நிரந்தர ரயிலாக இயக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை முன் வச்சிருக்கிறாங்க. முதலாவதாக சேலம் கோயம்புத்தூர் ரயில் பற்றி நாம் பார்க்கலாம். 66602 66603 என்ற எண்ணில் கோயம்புத்தூர் சேலம் கோயம்புத்தூர் இடையே வாரத்தில் 6 நாட்களுக்கு பயணிகள் ரயில்களானது கடந்த பல வருடங்களாகவே இயக்கப்பட்டு வருகிறது. கோயம்புத்தூரிலிருந்து சேலம் வரை உள்ள 160 கிலோமீட்டர் தூரத்திற்கு 20 நிறுத்தங்களுடன் பயணித்து வந்த இந்த ரயில் கடந்த செப்டம்பர் 2023 நிரந்தரமாக ரத்து செய்யப்பட்டது. இந்த ரயில் சேவை நிரந்தரமாக ரத்து செய்தது என்னமோ ஒரு வருடத்திற்கு முன்புதான். ஆனால் அதற்கு முன்னதாகவே சுமார் ஒரு வருடத்திற்கு மேலாக அந்த ரயில் ஒவ்வொரு குறிப்பிடப்பட்ட மாதத்திலும் அந்த ரயிலை ரத்து செஞ்சுட்டே வந்தாங்க. அவ்வாறு ஒவ்வொரு குறிப்பிடப்பட்ட மாதமும் பல்வேறு விதமான பணிகளை சுட்டிக்காட்டி அந்த ரயில் குறிப்பிடப்பட்டு ஒவ்வொரு மாதம் 2 மாதங்கள் என ரத்து செய்யப்பட்டு வந்தது. அந்த வழித்தடத்தில் பயணிக்கக்கூடிய பயணிகளுக்கு அப்படி ஒரு ரயில் இருந்தது என்பதே மறந்துவிட்டது. கொரோனா காலகட்டத்திற்கு பிறகு அனைத்து பயணிகள் ரயில்களும் சிறப்பு ரயில்களாக இயக்கப்பட்டது. இந்த ரயிலும் 06802 06803 என்ற எண்ணில் கோயம்புத்தூரிலிருந்து காலை 9 மணிக்கு புறப்பட்டு சேலத்திற்கு மதியம் 1 மணிக்கு வந்து கொண்டிருந்தது. மறுமார்க்கத்தில் மதியம் 1:40 மணிக்கு புறப்பட்டு கோயம்புத்தூருக்கு மாலை 5:50 மணிக்கு சென்று கொண்டிருந்தது. செப்டம்பர் மாதம் 2023 இது தொடர்பான ஒரு அறிவிப்பு வெளியானது. கோயம்புத்தூர் சேலம் இடையே இயக்கப்படும் இந்த பயணிகள் ரயில் நிரந்தரமாக ரத்து செய்யப்படுகிறது என்ற ஒரு அறிவிப்பு. காரிடார் பிளாக் என்று அழைக்கப்படும் பராமரிப்பு பணிகள் காரணமாக இந்த ரயில் நிரந்தரமாக ரத்து செய்யப்படுவதாக அப்போது இந்திய ரயில்வே வாரியம் அறிவிப்பு வெளியிட்டிருந்தது. கோயம்புத்தூரில் துவங்கி திருப்பூர், ஈரோடு வழியாக சேலம் வரை உள்ள 20 ரயில் நிலையங்களிலும் இந்த ரயில் பயணித்து வந்த பயணிகளுக்கு அது ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியாக தான் அப்போது இருந்தது. இந்த ரயில்களில் தினமும் ஏராளமான பயணிகள் பயணித்து வந்தனர். இந்த ரயிலை மீண்டும் இயக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை தற்போது முன் வச்சிருக்கிறாங்க. ஆனால் இந்த ரயில் நிரந்தரமாக தற்போது ரத்து செய்யப்பட்டு விட்டது. இந்திய ரயில்வேயின் கால அட்டவணையிலிருந்து நீக்கப்பட்டு விட்டது. இதே போலவே கோயம்புத்தூரிலிருந்து திண்டுக்கலுக்கு மீட்டர் கேஜ் காலத்தில் இயக்கப்பட்ட பயணிகள் ரயிலை மீண்டும் இயக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை தற்போது முன் வச்சிருக்கிறாங்க. கோயம்புத்தூரிலிருந்து தென் மாவட்டங்களுக்கு செல்வதற்கு ஒன்று பகல் நேரத்தில் செல்லக்கூடிய நாகர்கோவில் எக்ஸ்பிரஸ், மற்றொன்று இரவு நேரத்தில் செல்லக்கூடிய நாகர்கோவில் சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ். இது தவிர மதிய நேரத்தில் செல்லக்கூடிய மதுரை இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸ், மேட்டுப்பாளையத்திலிருந்து தூத்துக்குடிக்கு அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கும் வாரம் இருமுறை ரயில் என இவ்வாறு பல்வேறு ரயில்கள் தென் மாவட்டங்களை இணைக்கின்றது.
ஆனால் பழனி, பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை, ஒட்டன்சத்திரம் போன்ற வழித்தடங்களை பகல் நேரத்தில் கோயம்புத்தூருடன் இணைக்கும் வகையில் எந்த ரயில் சேவையும் தற்போது வரை கிடையாது. பழனியில் நடைபெறும் தைப்பூசம், தீபாவளி மற்றும் பண்டிகை காலங்களில் கோயம்புத்தூர் திண்டுக்கல் இடையே சிறப்பு பயணிகள் ரயில்களானது முன்னதாக இயக்கப்பட்டு வந்தது. அந்த சிறப்பு ரயிலானது கோயம்புத்தூரிலிருந்து காலை 9:20 மணிக்கு புறப்பட்டு திண்டுக்கலுக்கு மதியம் 1 மணிக்கு வந்தது. மீண்டும் திண்டுக்கல்லில் மதியம் 2 மணிக்கு புறப்பட்டு மாலை 5:30க்கெல்லாம் கோயம்புத்தூர் சென்று கொண்டிருந்தது. இதன் மூலமாக கோயம்புத்தூர் துவங்கி போத்தனூர், கிணத்துக்கடவு, பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை, பழனி, ஒட்டன்சத்திரம் போன்ற பகுதி மக்கள் திண்டுக்கல் வரை வந்து அங்கிருந்து செல்லக்கூடிய பிற ஊர் ரயில்கள் பயணிப்பதற்கு அந்த வழித்தடத்தில் பயணிக்கக்கூடிய பயணிகளுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்தது. விழா காலங்களில் மட்டுமே இயக்கப்படும் இந்த சிறப்பு ரயிலை நிரந்தரமாக கோயம்புத்தூர் திண்டுக்கல் இடையே தினமும் இயக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை தான் முன் வச்சிருக்கிறாங்க. ஒரு மெமு ரயிலாக இந்த ரயில் இயக்கப்பட்டால் கண்டிப்பாக அதிக அளவிலான பயணிகளுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்கிறாங்க. மேலும் தற்போது காலை நேரத்தில் கோயம்புத்தூரையும் பழனியும் இணைக்கும் வகையில் எந்த ரயில் சேவையுமே கிடையாது. மதிய நேரத்தில் தான் மதுரை செல்லக்கூடிய இன்டர்சிட்டி ரயிலானது புறப்படுகின்றது. இந்த ரயில் இயக்கப்பட்டால் காலை நேரத்தில் கோயம்புத்தூருக்கும் பழனிக்கும் இடையான ஒரு இணைப்பானது இந்த ரயில் மூலமாக கிடைக்கப்பெறும். விழா காலங்களில் மட்டுமே இயக்கப்படும் இந்த திண்டுக்கல் கோயம்புத்தூர் ரயிலை மீண்டும் இயக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை முன் வச்சிருக்கிறாங்க. தற்போது மதுரையிலிருந்து கோயம்புத்தூருக்கு காலை நேரத்தில் எப்படி ரயில் இருக்கின்றதோ அதே போலவே கோயம்புத்தூரிலிருந்து காலை நேரத்தில் திண்டுக்கலுக்கு இந்த ஒரு ரயில் இயக்கப்பட்டால் அதிகமான பயணிகளுக்கு பயனளிக்கும் அப்படிங்கிறத இதுல குறிப்பிட்டிருக்கிறாங்க. இந்த இரண்டு கோரிக்கைகளையும் தற்போது முக்கிய கோரிக்கைகளாக கோயம்புத்தூர் பகுதி மக்கள் தெற்கு ரயில்வேக்கு முன் வச்சிருக்கிறாங்க. தெற்கு ரயில்வே பரிசீலிக்குமா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிட்டு போங்க. இந்த ஒரு வீடியோ அவ்வளவுதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான் போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.